மதுரையில் ஃபேமஸ்ஸு, மதுரைக்கே ஃபேமஸ். அந்த நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, அல்டிமேட்டாக இருக்கும்.
போலீஸ் ஸ்டேஷன் அதுவும் போற எங்க இருக்க பாத்தியா? போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்.
ஆத்தாடி.
துரத்தி துரத்தி அடிப்பானோ வெளியே வெளி ஊர்ல இருந்து வெளியூருக்கு வந்து துரத்தி துரத்தி அடிப்பானோ.
Welcome to Hlo Titoo's. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அன்பு அவர்களோட வீட்டில் இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அது சீக்ரெட்டான விஷயம். சரியா?
எங்கடா சொல்றான்னா அதையும் சொல்ல மாட்ற.
ஸோ உங்களை வந்து சொல்லாமல் கூட்டிகிட்டு போகிறேன், அதுதான் சீக்ரெட். ஆனால் அந்த ஏரியா வந்து மதுரைக்கு ஃபேமஸ், மதுரையில் ஃபேமஸ்ஸு, மதுரைக்கே ஃபேமஸ். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு.
ஜிகிர்தண்டாவா?
ஏய், இப்படி முதல்ல கண்டுபிடிச்சிட்டா எப்படிண்ணே?
ஏடா இது என்னமோ பெருசா
ஒரு நானும் ஒரு பெருசா ஒரு சீக்ரெட்டுன்னு பெருசா யோசிச்சு வந்துட்டு மதுரை ஃபேமஸ்
என்ன jigarthanda குடிக்கிறதுக்கடா இவ்வளவு அலப்பறை பண்ணிட்டு இருக்க? என்ன அதை நான் குடிச்சதே இல்லையாடா.
இல்லை. மதுரையில் வந்து ஃபேமஸ் jigarthanda. நீ மதுரையில் போய் குடிச்சிருப்ப, சேலத்தில் குடிச்சிருப்ப, சென்னையில் குடிச்சிருக்கியா?
சென்னையில ஒரு தடவை ட்ரை பண்ணிருக்கேன் ஓஎம்ஆர்ல, அவ்வளவுதான்.
ஒரு தடவை குடிச்சிருக்கேன். இப்போ நான் கூப்பிட்டு போகிற இடத்துல சூப்பராக இருக்கும். பார்ப்போம். சீக்கிரட்டுன்னு சொன்னால் சீக்கிரட்டை உடச்சி விட்டாப்புல போகிறேன். போயிட்டு கடைக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன்.
ஐயோ இப்ப நான் சொல்லாம இருக்குவா? முதல்ல இருந்து விளையாடுவாங்கிற மாதிரி
முதல்ல இருந்துலாம் வேணாம், போயிடுவோம், கடைக்கு போயிடுவோம். ஓகே தித்தூஸ், கடைக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். பாய்.
One hour later.
ஆ தித்தூஸ், நம்ம வந்து ஃபைனலாக வந்துட்டோம். jigarthanda, Madurai famous ஜிகர்தண்டாக்கு வந்துட்டோம். ஆனால் இது வந்து மதுரை கிடையாது, சென்னை. சென்னை அண்ணா நகரில் இருக்கு. அண்ணா நகரில் ஃபோர்த் அவென்யூவா ஏதோ ஒரு அவென்யூ. சரி, போயிட்டு jigarthanda ஓட்டிட்டு வாங்க. என்ன jigarthanda இருக்குண்ணா? என்னென்ன ஃபேவர்ண்ணா இருக்கு? என்னென்ன ஃபேவர்?
நார்மல் ஸ்பெஷல்
சரி
நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ்.
அண்ணா, உனக்குண்ணா
நட்ஸ்.
நட்ஸா? அண்ணா ரெண்டு நட்ஸு. சரி, ஜூஸை வாங்கிட்டு
ம்
ஜூஸை குடிச்சிட்டு இப்படியே ஓடிட்டா காசு கொடுக்காம.
ஓடிட்டா ஓ செஞ்சிடும். துரத்தி துரத்தி அடிப்பானோ வெளியே வெளி ஊர்ல இருந்து வெளியூருக்கு வந்து துரத்தி துரத்தி அடிப்பானோ. பரவாயில்லையா?
இல்லை, பைக்கில் யாரும் வந்திருக்கா? சர்ருன்னு போயிட்டோம்னா கண்டுபிடிக்கிறதுக்குள்ள.
அவர்கிட்ட பைக் இருக்காதா? இல்ல
சரி,
அண்ணா போலீஸ் ஸ்டேஷன் அதுவும் போற எங்க இருக்க பாத்தியா? போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்.
ஆத்தாடி. ஆமா தித்து, போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருந்துக்கிட்டே இப்படிலாம் பேசுகிறோம். ரொம்ப தைரியம் தான் நமக்கு. சரி, எங்கேயாவது இந்த மாதிரி ஜூஸு இல்லாட்டா பொருள் ஏதாவது வாங்கிட்டு காசு கொடுக்காம ஓடி இருக்கியா?
ம்
ஆ இல்லை. தித்தூஸ், நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அண்ணா நகரில் இன்னொரு கடை இருக்குது, குல்ஃபி, சென்னை குல்ஃபி அந்த கடை பேர்.
காசு கொடுக்காம வந்துட்டேன்.
அங்கே வந்து ஆமாம், பட்டர் பட்டர் ஸ்காட்ச் ஃப்ளேவர் போட்டால் jigarthanda வாங்கி குடித்தேன். வாங்கி குடிச்சிட்டு நான்
கடை முன்னாடியே சொல்றவர் உனக்கு இருந்தாலும் உனக்கு தைரியம் அதிகம்.
அஞ்சு வரியா வாங்கி குடிச்சிட்டு நான் காசு பே பண்ணல போல எனக்கு தெரியாது. நான் வாட்டுக்குள்ள ஃபோன் வரவும் ஃபோன் பேசிக்கிட்டே வந்துட்டேன். எனக்கு காசு கொடு கொடுக்கலங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு ரிட்டர்ன் அதே கடைக்கே போகிறேன்.
அப்ப கண்டுபிடிச்சனா?
ஆமாம், ரிட்டர்ன் அதே கடைக்கு போகிறேன். மறுபடியும் அதே மாதிரி பட்டர் ஸ்காட்ச் சொல்கிறேன். அப்போ சொல்கிறாரு, தம்பி போன தடவை நீங்கள் காசு கொடுக்கல. ஒரு அக்கா சொன்னாங்க.
ஏன்னா ஒன்றரை மாசத்துல இருந்தாலும் எத்தனை பேர் பார்த்திருப்பேன்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் அந்த அக்கா என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சாங்கன்னா, எல்லாரும் வந்து கிளாஸில் வாங்குவாங்க. நான் அவங்க கிட்ட கிளாஸில் வந்து வாங்காமல் இதில் பார்சல் டைப்பில் வாங்கி ஸ்பூனு வந்து இரும்பில் கேட்டேன். தித்து jigarthanda வந்துருச்சு, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவான். இந்த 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 இருக்கல இந்த மாதிரி ஸ்பூன் போட்டால் நான் சாப்பிட மாட்டேன், எடுத்துருவேன். அவங்க கிட்ட பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்பூன் கேட்டேன், பிளாஸ்டிக்கில் ஸ்பூன் கிடையாதுப்பா அப்படின்ட்டாங்க. அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் வந்து அந்த ஸ்பூனுக்காக சண்டை போ சண்டை போட்டேன். அந்த ஒரு விஷயத்தினாலதான் என்னை வந்து கரெக்டாக ஒன்றரை மாதம் ஞாபகம் வச்சிருந்து என்னை கரெக்டாக சொன்னாங்க. சரி, எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ம், எவ்வளோ நாள் ஆச்சு jigarthanda குடிச்சு?
சரி, இதை புடி இதை புடி, நான் போய் பிளாஸ்டிக் ஸ்பூன் இருக்கா வாங்கிட்டு வரேன். நான் பிளாஸ்டிக் ஸ்பூன் இருக்கா? Thanks sir. Titoo's plastic spoon வந்து இங்கே இருக்குது. நான் ரொம்ப நேரம் பேசுவேன்னு நினச்சேன். ஆனால் இந்த கடையில் வந்து முன்னக்கூடியே வந்து பிளாஸ்டிக் ஸ்பூன் வச்சு, சாரி பிளாஸ்டிக் இல்லை, மரக்கட்டை ஸ்பூன் வச்சுருக்காங்க. இதுதான் இந்த மாதிரி எல்லா கடையிலும் வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னொருத்தவங்க சாப்பிட்டதை நம்ம அதை தொடும்போதே நமக்கு வந்து ஒரு அருவருப்பாக இருக்கும். எனக்கு அருவருப்பாக இருக்கும், உங்களுக்குலாம் எப்படின்னு தெரியல. டிரைவர்லாம் வந்து அடிச்சு அமுக்கிக்கிட்டு இருக்காரு. சரி, நான் எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு. நான் ரொம்ப நாள் ஆச்சு jigarthanda குடிச்சு. எப்போ லாஸ்டா எப்போ குடிச்சேன்னா மதுரை நான் போனதே இல்லைப்பா.
சரி, மதுரையில் குடிச்சிருக்கியா? மதுரை போனதே இல்லை. லாஸ்ட்டாக எப்போ குடிச்சா?
இருக்கும் ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும். எங்கே கடைசியாக குடிச்சது?
ஓயமார்லாங்க ஓயமார்ல.
ஆ, கோயம்புத்தூர்ல. நான் வந்து கடைசியாக எங்கே குடிச்சேன்னா எம்எம்டிஏ அரும்பாக்கத்தில் குடித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து மதுரையில் மதுரையில் குடித்தேன். மதுரை மதுரையில் வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய் நாற்பது ரூபாய். இதில் வந்து ஆமாம், மதுரையில் ஃபேமஸ்ஸு.
ம் அதான் அதனால தான் அதான் ஃபேமஸ்ஸு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து குறைஞ்சது எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா. ஒரு தடவை வந்து ஓஎம்ஆர் ஒரு இடத்துல வாங்கினேன், பார்சலோட சேர்த்து இரநூத்தி இருபது ரூபா. நல்லா, ஆனால் சைஸ் பெருசாக இருந்துச்சு.
ம்
வேற லெவலில் இருக்குது. சும்மாவே நமக்கு பிடிக்கும். இதில் நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏதாச்சும் பாருங்க, இதை பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, அல்டிமேட்டாக இருக்கும்.
சித்து சூப்பராக இருக்கும், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். சித்து இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நட்ஸு போட்டு சாப்பிடுங்க. சரி, நட்ஸு ஃப்ளேவர் வாங்கிங்க, சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து ஐஸ் போட்டிருக்காங்க. அதான் ஐஸு போடாமல் இதில் இந்த இது இருக்குல்ல, அது பேர் என்ன, இப்படி கிளாஸில் இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி குடித்தா சூப்பராக இருக்கும். எனக்கெல்லாம் வந்து இப்படி கரண்டியில் அள்ளி குடிக்கிறதே பிடிக்காது. இப்படியே கலக்கி விட்டோமா, நாலு குத்து குத்துனோமா, நல்லா கரைச்சோமா, அப்படியே ஒரு கல்பில் குடித்த மாதிரிதான் இருக்கணும். நீங்கள் வந்து jigarthanda வாங்கினீங்க, கரண்டியில் அள்ளி சாப்பிடுவீங்களா குடிப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. நீ கரண்டியில் அள்ளி
ஏன்டா செட் ஆகாது?
குடிச்சு தான் சாப்பிடுவேன்.
நட்ஸ் ஏதாவது இருந்தால் எடுத்து சாப்பிடலாம்.
ஒன்றுமே இல்லையா, குடிச்சு தான் சாப்பிடணும். இந்த கடைக்கு வாங்க. இந்த கடையில் வந்து நல்லா ஹைஜீனிக்காக கொடுக்குறாங்க. ரெண்டாவது சைஸும் நல்லா பெருசாக இருக்குது கிளாஸு. மித்த இடத்துலலாம் எம்படிக்காரன் டம்ளரில் கொடுத்து ஏமாற்றிடுவாங்க.
வாய்மாரில் இதோட இதோட இவ்வளோ பெருசு இருக்குண்டா வாய்மாரில்.
ஓஎம்ஆரில் எவ்வளோ?
நாலூரில்
அதே எவ்வளோ?
நூற்றி நாற்பது
உங்கள்கிட்ட போனீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது, எண்பது ரூபா தான்.
எண்பதா? ஆ, சைஸ் பெருசு இல்லை.
எண்பது ரூபாய்க்கு ஒருத்து தான். குட். இல்லையா? ஓகே சித்து, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.